வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த JCB 3DX பொக்லீன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடப்பில் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. ஒரு கைப்பட வச்சுன்னு ஓட்டின வண்டிங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி அடிபாடு இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பொக்லைன் வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பூம் ஸ்டிக்லாம் நல்லா தரமான கண்டிஷனுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு. முன்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூமுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு எல்லாமே நல்லா கண்டிஷனில் தான் இருக்குங்க. பேக் பூம் ஸ்டிக்கு பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பேக் பூமுடைய பின்னு புஸ்ஸு, பேக் பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி வால் பிளாக்கு டோப் பிளேடு தரமான கண்டிஷனுங்க. பாடி கேபின் அடிபாடு இல்லாத வண்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட பொக்லின் வண்டிங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2011 மாடலுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை 11,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.